மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு 1 மணிக்குள்ளார கிரக நிலைகளையும் கிரக மாற்றத்தையும் பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது, ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் தீருமா, உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் இருக்குமா, பெரியதொரு யோகம் கிடைக்கப் போகின்றதா, திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்து பெரும் பணம் குவியுமா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் மினிமம் 500 ரூபாய்க்கு மேலாகுங்க. பட் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 149 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம ஜனன காலகட்டத்தை பார்த்து அந்த ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வாங்காமல், அதாவது ஒரு தட்சணை அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமௌண்ட் வாங்குகிறோம், சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஜாதகம் ரொம்ப நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது மொத்தமாக டொனேஷன், மற்றவங்களுக்கு உதவிக்காக தான் போகும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதற்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிவிடுங்க. பெரிய அதிர்ஷ்டங்கிறது காத்திருக்கு. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
இந்ததொரு காலகட்டத்தில் அற்புத பலன்கள் என்பதை உங்களை தேடி வரப்போகின்றது. பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்க போகின்றது. இன்றைய தினம் முழுவதும் முடிவதற்குள்ளார எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலையுமே வெற்றியை பார்க்க போகிறீங்க. அதே வேளையில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து அனைத்து தடைகளையுமே முறியடிக்க போகின்றாருங்க. அனைத்து தடைகளையும் உடைத்து எறிந்து உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றாருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே முற்றிலுமாக அகலப் போகின்றது. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாமே விலகி ஓடப் போகின்றார்கள். எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரத்தில் தொழிலில் லாபம் என்பது கிடைக்கப் போகின்றது. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு பெருசாக ஒத்து வராது அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆக வேண்டுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வீண் அலைச்சல்களை நிச்சயம் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குங்க. மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லதாக இருக்கும். இருந்தாலும் மேல் அதிகாரிகளே சில நேரங்களில் உங்கள் மீது பொறாமைப்படுவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. என்றாலும் கூட இருப்பவர்களில் ஒரு சிலர் உங்களுக்கு கெட்டது செய்யவும் துணிவாங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய அதிகப்படியான திறமையின் காரணமாக பொறாமை அதிகமாக இருக்கும். எங்கே நம்மளை விட முன்னேறிடுவானோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக கெட்டது செய்ய துணிவாங்க. அந்த மாதிரியான நபர்களிடம் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமை எல்லாமே நிச்சயமாக அடியோடு விலகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே முற்றிலுமாக அகன்று விடுங்க. கவனமாக யாரிடமும் எந்த நேரத்திலையும் பேச வேண்டியது அவசியங்க. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது என்பது நன்மையை கொடுக்கும். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக அடுத்தவங்க விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கை விட்டீங்க இல்லை நுழைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராகவே அது திரும்பிடுங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் செல்லாதீங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் சொந்த விஷயங்கள் தனிப்பட்ட விவகாரங்களையும் அடுத்தவங்க கிட்ட சொல்லி அதன் மூலமாக ஒரு மன நிம்மதி பெறலாம், ஒரு வழியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு எதிராகவே திரும்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயங்கள் ரகசியங்களை உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த தேவையில்லாத விவகாரங்களை நீங்களாகவே தவிர்க்க பாருங்க. நீங்களாகவே ஒரு முடிவெடுக்க பாருங்க.
அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்பது குடும்ப விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் தவிர்ப்பது என்பது தான் உங்களுக்கு நல்லது. எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்றதுங்க. வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் பெரும் லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல்கள் எல்லாமே குறையப் போகின்றது. நேரம் என்பது தவறி 9 சில பிரச்சனைகளை உருவாக்கலாங்க. கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு இது ஒரு அமோகமான காலகட்டமாக இருக்க போகின்றது. வேலை பளு என்பது சற்று அதிகமாக இருக்கலாம். மேல் இடத்திடம் நெருக்கம் அதிகரிக்கப் போகின்றது. மனம் மகிழும்படியான காரியங்கள் எல்லாமே நடக்கப் போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் சொல்வதை கவனமாக கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா பெரிய வெற்றியை இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களால் பார்க்க முடியும். வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது என்பது நல்லதாகவே இருக்குங்க. வீண் மனக்கவலைகள் என்பது உண்டானாலும் அதை பற்றி கவலைப்படாமல் முன்னேறி கொண்டே இருக்க போகிறீங்க. எதிர்பார்த்த செலவுகள் என்பது உண்டாக போகின்றது. எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். அப்படிங்கிறதுனால அதில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. அலைச்சல்களால் பெரும் லாபம் என்பது உண்டாகுங்க. ஐயோ முடியலையே, அலைச்சலாக இருக்கே அப்படின்னாலும் லாபம் வரும்போது கொஞ்சம் மனதை தேற்றிக் கொள்வீர்கள். உங்களுடைய வாக்கு வன்மையால், பேச்சு திறமையால் காரியத்தில் வெற்றி உண்டாக போகின்றது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே அடியோடு விலகி எதிர்த்தவர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஓடப் போகின்றார்கள். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து ஆலோசிப்பதும் நல்லதாகவே இருக்குங்க. கடன் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. பணி that means பழைய பாக்கிகள் எல்லாமே சற்று தாமதத்திற்கு பிறகு வந்து சேருங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருந்தாலும் பெரிய அளவிலான கடன் கொடுப்பது வாங்குவது என்பது இந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தை மட்டும் போற்றாதீங்க. குடும்ப உறுப்பினர்கள் நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு உதவ போயிட்டு பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்களால் பெரும் லாபம் என்பது உண்டாக போகின்றது. இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. விருந்தினர்களுடைய வருகையால் செலவு கொஞ்சம் அதிகமாகுங்க. வாகனங்களில் செல்லும்போது நெடுந்தூர பயணங்கள் செல்லும் போதும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் என்றே சொல்ல வேண்டுங்க.
தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கொடி கட்டி பறக்கப் போகின்றீர்கள். திருமண வாழ்க்கை என்பது அமோகமாக இருக்கப் போகின்றதுங்க. திருமணத்திற்காக வரன் தேடி அலைந்தவர்களுக்கு, நொந்து நூலாகி வெந்து வேதனைப்பட்டு உட்கார்ந்தவர்களுக்கு உங்களை தேடி எதிர்பார்க்காத நேரத்தில் நிச்சயமாக வரன் என்பது வந்து சேருங்க. உங்களுக்கு ஏற்றாற் போல வரன் என்பது அமையப் போகின்றது. திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற நிலை உண்டாகுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது என்பது மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பிள்ளைகளால் பேரையும் புகழையும் பெற போகிறீங்க. சமூகத்தில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை என்பது உயரப்போகின்றது. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாம் செல்லும் பாதை சரியான பாதை தான் என்று முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா வகைகளிலேயும் கிரகங்களால் நன்மைகள் என்பது உண்டாகப் போகின்றது. இதுவரைக்கும் தோல்வியையே பார்த்தவர்களுக்கு கூட இந்த ஒரு காலகட்டம் என்பது பெரிய வெற்றியில் முடியுங்க. ஒவ்வொரு வெற்றியையும் ரசித்து ருசித்து அனுபவிக்க போகிறீங்க. பல பல வழிகளில் உங்களுக்கு லாபம் என்பது உண்டாகும். ஒரு தொழில் இல்லைங்க, பல தொழில் செய்தாலும் அனைத்திலும் வெற்றியும் லாபத்தையும் உங்களால் இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக பார்க்க முடியுங்க. தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக தற்போது தினம் இருப்பதால் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, மற்ற நல்ல காரியங்கள் ஏதாவதுல ஈடுபடுறீங்க அப்படின்னா ஈடுபடுங்க. உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றம் காத்து கொண்டிருக்கின்றது. வெற்றி என்பது காத்து கொண்டிருக்கின்றது. சாதகமான பலன்கள் என்பது கிடைக்கப் போகின்றது. தொழில் ரீதியாக உங்களால் கொடி கட்டி பறக்க முடியும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆரம்பிக்கிற ஒவ்வொரு தொழிலும் உங்களுக்கு பெரும் முன்னேற்றத்தை, லாபத்தை கொடுக்குங்க. மற்றவர்களை விட, மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு சுப பலன்கள் என்பது நிறைய கிரகங்களுடைய சாதகமான நிறையால் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்க. தேவையற்ற காரியங்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. மற்றபடி அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. செல்லுகின்ற பாதை சரியாக இருக்கின்றதல்லவா? ஆகையால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டியது என்பது இல்லை. நல்லது தானாகவே நடக்குங்க. நல்ல விஷயங்களை தானாகவே நீங்களாகவே முன்வந்து செய்வீங்க. உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உறவினர்களும் நண்பர்களும் உதவி புரிவார்கள். யாரையும் கீழ்த்தரமாக, அதாவது தரக்குறைவாக பார்ப்பது, பேசுவது இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அப்படியாப்பட்ட நபர்களை பார்த்தால் அவர்களை அதுவே அறவே ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். கடன் பிரச்சனைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் முடிவிற்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடிவிற்கு வரும் என்பதை 100% உறுதியாக சொல்லலாங்க. பிரபலங்களுடைய நட்பு, விஐபியினுடைய அறிமுகம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருப்பதால்
அவங்களுடைய நட்பு என்பது அறிமுகத்தால் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை பார்ப்பீங்க. அவங்க கொடுக்கக்கூடிய உதவி உங்களுக்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு என்பது கிடைக்கப் போகின்றது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாங்க. பிள்ளை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கும் அதற்கான நல்லதொரு செய்தி தேடி வரப்போகின்றது. மனம் மகிழும்படியான நல்லதொரு செய்தியாக அது இருக்குங்க. அரசாங்க தேர்வு எழுதுபவர்கள், தேர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி, பெரும் வெற்றி என்பது கிடைக்கப் போகின்றதுங்க. எதிரிக்கு கூட நல்லது செய்யக்கூடிய ஒரு மனம் என்பது உங்ககிட்ட இருப்பது என்பது பலம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய அந்த அன்பை பயன்படுத்தி, உங்களுடைய அந்த பாசத்தை பயன்படுத்தி, இரக்க குணத்தை பயன்படுத்தி நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக்கக்கூடிய போலியான நபர்கள் உங்களை சுற்றி இருப்பார்கள். அவர்களை எல்லாம் இனம் கண்டு அறவே ஒதுக்கி தள்ள போகிறீங்க. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் இடத்திற்கு செல்லும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாங்க. மது, மாது, சூது, ரேஸ், லாட்ரி இந்த விஷயங்களை தவிர்த்துடுங்க. சிறப்பான ஒரு வாழ்க்கை என்பது அமையும். முருகப்பெருமான், விநாயகர் பெருமான் வழிபாடு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தையும் யோக வாய்ப்பையும் பெற்றுத்தருங்க. யமனாக வந்தவர்களை கூட எதிர்த்து நின்று ஓட ஓட விரட்டுவீர்கள். அப்படி ஒரு நிலை உங்களுக்கு இருக்கின்றது. பெரும் சக்தி கடவுளுடைய ஆசையால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. திடீர் புதையல், திடீர் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ராஜயோகம் எல்லாம் அடிக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாதுங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படியெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.